senthil balaji நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் அடைத்து வைப்பதற்கு என்ன காரணம்னா, செந்தில் பாலாஜியினுடைய வியூகங்கள் செயல்படுத்தப்படுகிறது. ஒரு கடைக்கு பத்து லட்சம் ரூபா வருமானம் வரும். ஒரு ரூபா டம்ளர் அங்கே பத்து ரூபா, தண்ணி பாக்கெட்டு பத்து ரூபா. எப்படி இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்கன்னு கே என்ன கேட்கக்கூடாது. நான் அந்த பக்கம்லாம் போகிறதில்ல. டாஸ்மாக் கடைக்கு வியாபாரம் ஆகக்கூடிய தொகை குறைந்தபட்சம் பத்து லட்ச ரூபா டு பன்னெண்டு லட்ச ரூபா. அந்த செங்கல் சூளை யார் நடத்துகிறா?
ம்
annamalai உடைய மச்சான் சிவகுமார் நடத்துகிறார். இதுக்கு மணல் எங்கேருந்து போகுது? சவுடு மண் எங்கேருந்து போகுது? நீர்வளத்துறை அமைச்சர் யார்?
துரைமுருகன்.
மணலை யார்? ஆற்று மணலை தேடி விற்கிறது யார்? எல்லாம் துரைமுருகன் தான்.
துரைமுருகன். ம்
அதிமுக ஆட்சியில் இயங்க ஆரம்பித்த இந்த குவாரி இன்னைக்கு வரை இங்கே இயங்கிட்டு இருக்கு.
ஏங்கிக்கிட்டு இருக்கு.
எப்படி இயங்குது?
ஆமாம்.
திமுக அமைச்சர்களுக்கு பணம் கொடுத்தா இயங்குது. annamalai க்கு வேட்டையும் கோட்டையும் எது? அந்த கொங்கு பெல்ட் தான்.
கொங்கு. ம் ம் ஆமாம்.
இவர் அதே சாதி, அவர் அதே சாதி, மூணு பேர் ஒரே சாதி. senthil balaji உடைச்சிட்டாங்க. உடைச்சிட்டு அதே ட்ரக்ஸோட நெஞ்சு வலிக்குதே, உயிர் போயிடும், நான் உசுர் போனால் பிஜேபி தான் காரணம் சொன்னோன்னே எல்லாம் பயந்து போய் டாக்டர் ஏர்போர்ட்டுக்காக வேண்டாம், நேராக ஜிஹெச் கொடுன்ட்டாங்க. உடனே சபரீசன் வந்துட்டார், ஸ்டாலின் வந்துட்டார், உதயநிதி வந்துட்டார், மா சுப்பிரமணியம் வந்துட்டார், எல்லாம் வந்துட்டாங்க. முடிஞ்சு போச்சா? அங்கேருந்து மறுபடியும் தூக்க முடியுமா?
ம் ம் முடியாது.
முடியாது. இதுதான் நடந்தது. ஒரு கை நுழையிற அளவுக்கு ஓட்டை இருக்கும். கஸ்டமர் கை மட்டும் போகும், நோ நோட்டோடு போகும்.
ம்
அந்த பக்கம் மூஞ்சியெல்லாம் பார்க்க முடியாது. அந்த பக்கம் சரக்கு மட்டும் வரும், வெளியில் வரும். ஆ எப்படி அரசு நடக்குதுன்னு பாருங்க. துணை முதலமைச்சர் ஆகணும்னு இன்றைக்கி எடப்பாடி டிமாண்ட் வைக்கிறார்.
ம்
ஓபிஎஸ்ஐ விட நான் பத்து மணி கட்சிக்கு வேலை செய்கிறேன், எனக்கு என்ன கொடுக்கணும்?
ம் துணை முதல்வர்.
துணை முதலமைச்சர். இதுதான் எடப்பாடிக்கு வேலுமணிக்குமான சண்டையே அதுதான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமைச்சர் senthil balaji ஆதரவாளர்கள் வீட்டிலையும் அதுக்கப்புறமா டாஸ்மாக் தலைமை அலுவலகத்துலேயும் ரெண்டு நாளாக அமலாக்கத்துறை சோதனை போயிட்டுருக்கு. மறுபடியும் செந்தில் பாலாஜியை உள்ளே அனுப்புகிற திட்டம் ஏதாச்சும் இருக்கா பாஜகவுக்கு? எதனால் இந்த இடி ரைடு சார்?
நீங்கள் இப்போ டாஸ்மாக்கு senthil balaji நண்பர்கள் வீடு ஒன்றை விட்டு விட்டீர்கள். இபி அலுவலகத்தில் இபி கான்ட்ராக்ட் அவருடைய நெருங்கிய நண்பர் வீட்டிலும் ரெய்டு நடக்குது.
ம் ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த இதற்கு என்ன காரணம்னா, senthil balaji நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் அடைத்து வைப்பதற்கு என்ன காரணம்னா, திமுகவை கொங்கு பெல்ட், அதே போல் தென் மாவட்டங்கள் இரண்டிலும் செந்தில் பாலா நே செந்தில் பாலாஜியினுடைய வியூகங்கள் செயல்படுத்தப்படுகிறது. இப்போது கொங்கு பெல்ட்டில் திமுகவுக்கு முப்பது சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல் தென் மாவட்டங்களில் முப்பது சட்டமன்ற உறுப்பினர்கள், முப்பது முப்பது அறுபது திட்டமிட்டு அந்த விஷன் டூ ஹண்ட்ரட் அதில் அந்த அறுபது தொகுதி கழித்து கொண்டு இரநூறு தொகுதியை டார்கெட் பண்ணுறாங்க.
ஓகே. ம் ஓகே.
ஆனால் இரநூறு தொகுதியில் அறுபது தொகுதி செந்தில் பாலாஜிக்கு ஒதுக்கப்பட்டு விட்டது.
ஓகே. அந்த அறுபது தொகுதிக்கு பொறுப்பாளர் senthil balaji.
senthil balaji தான்.
ஓகே.
இப்போது முதல் கட்டமாக கொங்கு பெல்ட்டில் மட்டும்தான் கரூர் கம்பெனிகளுக்கான டாஸ்மார்க் பார் கொடுக்கப்பட்டது. அவங்க தான் நடத்துனாங்க. ஒரு ஆள் குறைந்தபட்சம் கரூர் கம்பெனி செந்தில் பாலாஜியினுடைய உண்மையான விசுவாசிகள் கரூரில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த கொங்கு பெல்ட்டில் இருக்கிற டாஸ்மார்க் கடை கொடுக்கப்படுகிறது.
ஆமாம்.
கொடுக்கப்பட்டால் ஒரு கடைக்கு பத்து லட்ச ரூபா வருமானம் வரும். ஒரு மாதம் ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் ரூபா வருமானம் வரும்.
பத்து லட்சம்.
வெளியில் விற்கிற ஒரு ரூபா டம்ளர் அங்கே பத்து ரூபா, தண்ணி பாக்கெட்டு பத்து ரூபா. எப்படி இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்கன்னு கே என்ன கேட்கக்கூடாது. நான் அந்த பக்கம்லாம் போகிறதில்ல.
ஓகே.
நண்பர்கள் தெரிந்தவர்களை வச்சு விசாரித்து வச்சுக்கிறேன், அவ்வளோதான்.
ம் ம்
அப்போது இதுதான் ஒரு ஒரு கடைக்கு டாஸ்மார்க் கடைக்கு வியாபாரம் ஆகக்கூடிய தொகை குறைந்தபட்சம் பத்து லட்ச ரூபா டு பன்னெண்டு லட்ச ரூபா.
ம்.
நல்ல ரஷ்ஷான இடங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வியாபாரம் ஆகுது. இதில் பத்து பர்சன்ட் எங்கே வியாபாரம் ஆகுது? டாஸ்மார்க் சாக்கனா கடையில்.
டாஸ்மாக். ம்
அதுக்கு பேர் பார், நவீன பார்.
ம்.
இதில் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஆச்சுன்னா பத்து பர்சன்ட்டு ஒன்றரை லட்ச ரூபா.
ஒன்றரை லட்சம்.
இந்த இந்த வியாபாரத்தில் டாஸ்மார்க் பார் நடத்துகிற அந்த பார் நாகராஜ், அது அதிமுக இருப்பான் பார் நாகராஜன், அதே போன்ற நபர்களுக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் ரூபா, பதினஞ்சு குறைந்தது பத்து லட்ச ரூபா லாபம் கிடைக்கும்.
ஓகே.
இந்த பத்து லட்ச ரூபாய்க்கு கட்சி வளர்த்துவதற்காக பயன்படுத்தணும். பாதியை நீ வச்சுக்க, பாதியை கட்சிக்கு செலவு பண்ணணும்.
ஓகே.
அப்போது ஒரு நபர் இரநூறு நபரை நேரடியாக தொடர்புல வச்சுக்கணும்.
ஓகே.
ஒரு நபர் ஒரு டாஸ்மார்க் கடை கொடுத்தாச்சுன்னா, கரூர் கம்பெனிக்கு ஒரு ஆளுக்கு கடை கொடுத்தாச்சுன்னா, அவர் எந்த தொகுதியில் கடை கொடுக்கப்பட்டதோ அந்த வட்டச் செயலாளர் உட்பட, வட்டச் செயலாளர் இவர் கட்டுப்பாடு கொண்டு வந்துடணும்.
இரநூறு. ம்.
ஏன்னா வட்டச் செயலாளர் கடை இல்லைன்னா வட்டச் செயலாளர் இதில் பார்ட்னர். இரநூறு பேரை அந்த அந்த பகுதியில் பகுதி செயலாளர் நேரடியாக தொடர்பு கொண்டு வந்துடணும்.
ஓகே. எப்போ கூப்பிட்டாலும் இரநூறு பேரோட வரணும். ம்.
ஆ இரநூறு பேர் செலவு யார்? பஸ்ஸு, சாப்பாடு, சரக்கு, பிரியாணி, ஆ இதுதான் நீங்கள் விஷன் டூ ஹண்ட்ரட் இப்போ கொண்டு வந்தது யார்?
எல்லாம் இந்த கடை யார் வச்சு நடத்துகிறாங்களோ அவங்க. ம்
மாப்பிள்ளை கொண்டு வந்தது.
ம்.
அவருடைய அந்த டேட்டா நிறுவனங்கள்லாம் சேர்ந்து கொண்டு வந்தது. இதுக்கு முன் முன்பே இந்த vision two hundred thirty four விஷ இரநூத்தி முப்பத்தி நாலு யார் கொண்டு வந்தது? senthil balaji.
senthil balaji. Okay. இவங்களை விட முன்னோக்கி இருக்கார் அவர்.
ஆ அப்போது இந்த கொங்கு பெல்ட்டில் ஒரு ஆள் இரநூறு பேரை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கணும்.
ம்
இப்போது ஒரு கோயம்புத்தூரில் உதயநிதி இவர் ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்பு, ஜெயிலுக்கு போகிறதுக்கு பின்பு ரெண்டாக பிரிச்சுக்குவோம்.
ம் ம். ஓகே.
இப்போ முதல்ல கோ கோயம்புத்தூரில் எம்பி எலெக்ஷன் முன்பு பூத்து கமிட்டி நடந்தது. நாற்பதாயிரம் சேர் போடப்பட்டது. எவ்வளவு?
நாற்பதாயிரம் சார்,
யாருக்கு? உதயநிதிக்கு. நாற்பதாயிரம் சேர் எப்படி போடப்பட்டதுன்னா, இந்த செந்தில் பாலாஜியினுடைய கரூர் கம்பெனிஸ் ரெண்டாயிரம் பேரும் இரநூறு இரநூறு பேரை கூட்டு வந்துட்டான். எவ்வளோ ஆச்சு அப்போ? நாற்பதாயிரம் பேர்.
நாற்பதாயிரம் பேர். அப்போது கரூரை சேர்ந்தவங்க ரெண்டாயிரம் இரநூறு பேருக்கு எப்படி சொல்கிறது, ரெண்டாயிரம் பேருக்கு கடை கொடுத்துருக்காரு. ஒவ்வொருத்தரும் இரநூறு பேர் எப்போ கூப்பிட்டு வந்தாலும் வராங்க. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, அதே பகுதியை சேர்ந்த இவங்க எஸ்பி வேலுமணி, annamalai அங்கேயே இருக்கார். அவங்கள மீறி senthil balaji அங்கே பலமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
என்ன காரணம்னா, செந்தில் பாலாஜியும் கொங்கு கொங்கு வேளாளர், annamalai யும் கொங்கு வேளாளர், எஸ்பி வேலுமணியும் கொங்கு வேளாளர்.
கொங்கு வேளாளர்.
இந்த கொங்கு பெல்ட்டில் யார் அதிகாரம் செலுத்துவது, யார் ஆட்சி செலுத்துவது? அப்போது செந்தில் பாலாஜிக்கு ஆளுங்கட்சி பின்னணி இருக்குது, காவல்துறை இருக்குது, டாஸ்மார்க் இருக்குது, அதிகாரம் இருக்குது.
ம்
அப்போது இந்த அதிகாரத்தோடு வேலுமணி நிற்க முடியல, annamalai நிற்க முடியல. போன நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து அனுப்புகிறாரு திமுகவினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன். யாருக்கு? annamalai க்கு.
annamalai க்கு.
இவர் annamalai திமுக எதிர்த்து நிற்கிறாரு.
ம்
ஆனால் மணலில் கூட்டு பார்ட்னர், கரூர் வியாபாரத்தில் பார்ட்னர்.
பார்ட்னர்ஸ். ஓகே. வியாபாரத்தில் வியாபாரத்தில் பார்ட்னர் பார்ட்னர்ஸ்
இவர் பிஜேபி, இவர் திமுக.
திமுக.
பிஜேபி திமுக ஒழிக்கணுங்குது, திமுக பிஜேபி ஒழிக்கணுங்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் business partner.
ம் business partner. Okay.
Anna Annamalaiyar bricks எங்கே இருக்குது?
ம் கரூரில்
கரூரில் இருக்குது. செங்கல் தொழிற்சாலை. நீங்கள் கரூர், திருச்சி, ஈரோடு வரைக்கும் வருது. எது? அண்ணாமலையார் பிரிக்ஸ் செங்கல் சூளை.
பிரிக்ஸு.
அந்த செங்கல் சூளை யார் நடத்துகிறா?
ம்
annamalai யுடைய மச்சான் சிவகுமார் நடத்துகிறார். இதுக்கு மணல் எங்கேருந்து போகுது? சவுடு மண் எங்கேருந்து போகுது? யார்? நீர்வளத்துறை அமைச்சர் யார்?
துரைமுருகன்
மணலை யார்? ஆற்று மணலை தேடி விற்கிறது யார்? எல்லாம் துரைமுருகன் தான்.
துரைமுருகன்.
அப்போது துரைமுருகனுடைய டிபார்ட்மெண்ட்லேருந்து அதுக்கு தேவையான மூலப்பொருள் போகுது.
ஓகே.
இது ஆட்சி யார்? திமுக ஆட்சி.
திமுக,
எந்த க ஆட்சிக்கு போகுது? பிஜேபிக்கு போகுது.
பிஜேபி.
மக்களை முட்டாளாக வைத்துக்கொண்டு வைத்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்
அப்போது இப்போ திமுக தலைமை யாரை நம்புதுன்னா senthil balaji நம்புது.
ஓகே. ஏன்னா திமுக இப்போ ஆட்சிக்கு வந்தது. கடந்த பத்து வருஷம் எஸ்பி வேலுமணி தான் அங்கே ஆதிக்கம் செலுத்தின நபர். அவர் வந்து அங்கே அங்கே இருக்கிற ஒரு செல்வாக்கை உயர்த்துறதுக்கான எந்த வேலையும் செய்யலையா?
இல்லை, செஞ்சு வச்சிருக்காரு.
ம்
திமுகவுக்கு கட்டிங் கொடுத்தா கா காரணம்பேட்டை குவாரி ஓடுது.
ஓகே.
மழை பூரா கரைஞ்சு கால் இஞ்சி ஜல்லி, அரை இஞ்சி ஜல்லி, முக்கால் இஞ்சி ஜல்லி, ஒரு இஞ்சி சிப்ஸு எல்லாம் எதுக்கு?
சிப்ஸு.
நீங்கள் காரணம்பேட்டையில் நான் பல பல இடங்களில் சொல்லியிருக்கேன், கேஷ் தான் கொடுக்கணும். சீனா இயந்திரங்கள் இ இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. ஒரு லாரி அறுபதாயிரம் ரூபாய் கட்டிட்டு உள்ள கேட்டுக்குள்ளே போனால் அஞ்சு நிமிஷத்தில் சீன பொக்லைன் மிஷின் என்ன பண்ணுது? லாரி ரப்பிடுது.
ஓகே,
மழை பூரா என்ன ஆயிடுது? ஜல்லி ஆயிடுது.
ஜல்லி ஆயிடுது.
காரணம்பேட்டை, நான் அதை ஊர் பேர் எல்லாம் சொல்கிறேன், குவாரி எல்லாம் சொல்கிறேன்.
ம்
உடனே அஞ்சு நிமிஷத்தில் அந்த லாரி வெளியே வந்துடும். எவ்வளவு? அறுபதாயிரம் ரூபா ஒரு லோடு.
ம்
ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கி கொண்டு இருக்கிறது. ஒரு மணி நேரத்துக்கு அறுபது லாரி போகும்.
ம்
அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அறுபது இன்ட்டு இருபத்தி நாலு ஆறுநூறு, ஆறுநூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு லாரி ஒரு நாளைக்கு ஒரு குவாரியில் என்ன ஆகுது?
ஆயிரத்தி ஐநூறு
மழை பூரா என்ன ஆகுது? சிப்ஸ் ஆயிடுது.
சிப்ஸ் ஆயிடுது.
இது திமுக ஆட்சியில், அதிமுக ஆட்சியில் இப்போ வரைக்கும் அதிமுக ஆட்சியில் இயங்க ஆரம்பித்த இந்த குவாரி இன்னைக்கு வரை இயங்கி இயங்கிட்டு இருக்கு.
ம் ம் ஏங்கிக்கிட்டு இருக்கு.
எப்படி இயங்குது? திமுக கட்டிங் கொடுத்தான், திமுக அமைச்சர்களுக்கு பணம் கொடுத்தா இயங்குது.
ஆமாம்.
இதை மீறி என்ன சண்டைனா, யார் அதிகாரத்துக்கு வருவது, யார் ஆட்சியை பிடிப்பது?
ம் ஓகே
நீங்கள் கொங்கு பெல்ட்டில் ஒரு முப்பது எம்எல்ஏ அப்படியே திமுக ஜெயிக்கிறதா அதிமுக ஜெயிக்கிறதான்னு சண்டை.
ஓகே.
அப்போது அதிமுகவில் இருந்த senthil balaji இப்போ திமுகவுக்கு வந்திருக்கார்.
ம்
திமுகவுக்கு வந்து திமுக திமுகவுக்கும் கொங்கு பெல்ட்டு கோட்டை எது? கொங்கு பெல்ட்டு தான். annamalai க்கு வேட்டையும் கோட்டையும் எது? அந்த கொங்கு பெல்ட்டு தான்.
கொங்கு. ம் ம் ஆமாம்,
இவர் அதே சாதி, அவர் அதே சாதி, மூணு பேர் ஒரே சாதி. அதனால் மூணு பேருமே அங்கே களமாடுறாங்க. ஆனால் senthil balaji அதிகாரம் இருக்கிறதுனால ரெண்டு பேரும் டம்மியாக போயிடுறாங்க. என்ன காரணம்னா, கோவை மேயர் senthil balaji ஆள் தான் ஜெயிக்கிறார்.
டம்மியாக போயிடுறாங்க.
senthil balaji ஆள் தான் ஜெயிக்கிறாரு.
ஜெயிக்கிறார்
கோயம்புத்தூர் கூடிய எல்லா வார்டு கவுன்சிலர்களும் senthil balaji ஆள் தான்.
ஆட்கள். ம்
என்ன கொலுசு, இல்லை விளக்கு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கூட இறக்கிடுவார்.
ஓகே, இவர் வியூகம் தான் ஜெயிச்சிருக்கு.
ஆ இப்போ கோவை, பெரியார், நீலகிரி மூணு மாவட்டம், மூணு மாவட்டத்தில் ஏறக்குறைய ஒரு மூ இருபத்தஞ்சி முதல் முப்பது எம்எல்ஏக்கள் வெற்றி பெறுவதற்கான அத்தனை வேலையும் செஞ்சு முடிச்சிட்டார்.
ஓகே, senthil balaji வியூகம். ம் ம்
இந்த இது ஆ இது இது annamalai வந்து டெல்லிக்கு லிஸ்ட்டு கொடுக்குறாரு எம்பி எலெக்ஷனுக்கு.
ஓகே, senthil balaji முடிச்சிட்டார். ம் ஓகே.
பொள்ளாச்சி ஜெயிச்சிருவோம், திருப்பூர் ஜெயிச்சிருவோம், கோயம்புத்தூர் ஜெயிச்சிருவோம், கோபி ஜெயிச்சிருவோம், ஈரோடு ஜெயிச்சிருவோம்.
ம்
ஆ ஆறு எம்பி தொகுதி லிஸ்ட்டு கொடுக்குறாரு.
ம் ம்
ஆறு ஆறு முப்பத்தாறு, ஒரு எம்பி தொகுதிக்கு ஆறு எம்எல்ஏ, முப்பத்தாறு எம்எல்ஏ நம்மளுதாங்க. அமித்ஷாக்கு லிஸ்ட்டு போயிடுச்சு, உள்துறைக்கு மோடிக்கு லிஸ்ட்டு போயிடுச்சு, நட்டாவுக்கு லிஸ்ட்டு போயிடுச்சு.
ம்
கடைசியாக என்னாச்சு? நட்டு புட்டுக்குச்சு.
ஓகே, ஒன்று கூட ஜெயிக்கல.
என்னாச்சு? ஒன்று கூட ஜெயிக்கல. அப்போது இதெல்லாம் யார் போட்டு வந்த ஃபேஸ் மட்டும் யார்? senthil balaji.
senthil balaji.
அப்போது senthil balaji இருந்தால் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்ன பிறகு என்ன பண்ணுறாங்க? தூக்கி நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் உள்ள தூக்கி போடுறாங்க. டெல்லிக்கு தூக்கிட்டு போகிறதுக்கு தான் திட்டம்.
ம்
பிஜேபி தான் நடிப்பாங்களா? நானும் நடிப்பேன். நெஞ்சு வலிக்குது, கிட்னி போச்சு, லிவர் போச்சு, நீங்கள் எப்போ ட்ரக்ஸ் சூட்டோடு படுத்துக்கிட்டார் யார்?
ம்
senthil balaji.
செந் senthil balaji
அப்போது நேராக அவர் கைது பண்ணி எங்கே கூட்டிகிட்டு போகிறது? ஏர்போர்ட்.
திகாருக்கு தான்.
திகாருக்கு தான்.
ம்.
திகார் கொண்டு போனால் கதையை முடிச்சிடலான்னு பல அகில இந்திய தலைவர்களை, பல அகில இந்திய அரசியலெல்லாம் மட்டம் பண்ண பிஜேபி போட்ட திட்டத்தை senthil balaji உடைச்சிட்டாங்க. உடைச்சிட்டு அதே ட்ரக்ஸ் சூட்டோட நெஞ்சு வலிக்குதே, உயிர் போயிடும், நான் உசுறு போனால் பிஜேபி தான் காரணம் சொன்னோன்னே எல்லாம் பயந்து போய் டாக்டர் ஏர்போர்ட்டுக்காக வேண்டாம், நேராக ஜிஹெச் கொடுன்ட்டாங்க.
ம்.
ஜிஹெச்சுக்கு போனால் செக்யூரிட்டி. உடனே சபரீசன் வந்துட்டார், ஸ்டாலின் வந்துட்டார், உதயநிதி வந்துட்டார், மா சுப்பிரமணியம் வந்துட்டார், எல்லாம் வந்துட்டாங்க. முடிஞ்சு போச்சா? அங்கேருந்து பண்ணி தூக்க முடியுமா?
ம். ம்ஹ்ம்.
முடியாது. இதுதான் நடந்தது.
முடியாது.
அப்போது இந்த நாளை சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு ஆசை என்னன்னு கேட்டால் எப்படியாவது இப்போ நாளை குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சாவது ஆக்கிடணும்னு நினைக்கிறாங்க.
ம். ஆக்கணும்.
ஏன்னா நேற்று அரசியலுக்கு வந்து விஜயை நாற்பது சீட் பேரம் பேசுகிறார்.
ம்.
யாருக்கிட்ட? எடப்பாடிக்கிட்ட.
எடப்பாடி கிட்ட.
தானாக முதலமைச்சர் ஆணுங்கிறாரு, இருந்தாலும் சைடில் என்ன எதை போடுறாரு? யோ நாற்பதுக்கெல்லாம் நாங்கள் த தயாராக இல்லையா, அதை வச்சு என்ன சொல்கிறாரா?
ஆமா. ஆமா.
அப்போது பிஜேபி தலைமை annamalai கூப்பிட்டு, என்னையா நேற்று வந்த ஆளுகெல்லாம் நாற்பது கேட்குறான், நம்ம நாலுக்கு மேலே எகிற மாட்டேங்குது, ஆ வச்சுட்டு நாலு சீட்டுக்கு மேலே எகிற மாட்டேங்குது, என்னையா பண்ணுறேன்னு கேட்டவுடனேயும் இந்த senthil balaji ஒழிச்சாதான்
மத்தியில ஆட்சிய வச்சுக்கிட்டு நாளைக்கு மேல நம்ம ஏதாச்சும் தலை தூக்க முடியும்.
இதுதான் அரசியல். அதனால தான் செந்தில் பாலாஜியினுடைய அத்தனை நிறுவனங்களும் ரெய்டு செய்யப்படுகிறது.
ம். ஓகே.
இபி கான்ட்ராக்டர் ரெய்டு செய்யப்படுகிறது. வீடு அத்தனைக்கும் காரணம் senthil balaji கொங்கு பெல்ட்டிலிருந்து தூக்கிடணும்.
ஓகே. இங்கே கொங்கு பெல்ட்டில் அவர் கொங்கு வேளாளர், அதனால் கொங்கு பெல்ட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கார், அடித்தளம் போட்டு வச்சுருக்காரு. இங்கே தென் மாவட்டங்களில் அவர் எப்படி சார் ஆதிக்கம் செலுத்துறாரு? அதுக்கு பொறுப்பாளராக நீ நியமிக்க வேண்டிய காரணம் என்ன?
அதாவது ஸ்டாலின் முதலமைச்சர் தென் மாவட்டத்துக்கு போனால் இதே கும்பல் நாற்பதாயிரம் பேர் உட்கார வைக்கிறாங்க. இந்த இந்த வேலையை தென்ம தென்மண்டலத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தியால் செய்ய முடியல, ஐ பெரியசாமியால் செய்ய முடியல.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் தான் தென்மண்டல தளபதிகள்.
ஆமாம்,
தங்கம் தென்னரசால் செய்ய முடியல.
செய்ய முடியல.
ஏ என்ன காரணம்னா, செந்தில் பாலாஜியை போல் நீங்கள் ஊடுருவி இந்த டாஸ்மாக்கு கையில் இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், வட்டம், மாவட்டம் எல்லாருமே ஒரு டாஸ்மார்க் கடையை பாரம் கொடுத்துட்டா அவன் ஆட்டோமேட்டிக்காக சொன்ன வேலையை செஞ்சு முடிச்சிடறான்.
என்ன காரணம் அங்கே? ம்.
ஏன்னா டெய்லி கொட்டுது, டெய்லி பணம் கொட்டுது.
செஞ்சு முடிச்சு. ம். ம். பணம் கொட்டுது.
டெய்லி முப்பதாயிரம் ரூபா வந்துடுது. மாதம் பத்து லட்ச ரூபா, மும்மூணா ஒம்பது, ஒம்பது ஒம்பது பத்து லட்ச ரூபா வந்துடுது. இது வந்து லீகல். இல்லீகல் என்ன தெரியுமா? அந்த கடையில் இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு விற்கணும், பிளாக்கில் விற்கணும். அது யாருக்கு வந்துடுது?
ஆமாம்.
அதே வட்ட செயலாளருக்கு வந்துடுது.
ம்.
வட்ட செயலாளர் உசுரை கொடுத்தாவது கட்சி சொல்கிற வேலையை செய்வான்.
ஆமாம்.
கட்சிங்கிறத விட senthil balaji சொல்கிற வேலையை செய்வான்.
ம். ம்.
senthil balaji சொல்கிற வேலையை செய்வான்.
செய்கிறாங்க.
அப்போது காவல்துறை வேடிக்கை பார்க்கும். ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபா அதிகமாக கொடுத்தீங்கன்னா ரெண்டு மணிக்கும் ச க ஒரு ஒரு கை நுழையிற அளவுக்கு ஓட்டை இருக்கும். கஸ்டமர் கை மட்டும் போகும், நோ நோட்டோடு போகும்.
ம்.
அந்த பக்கம் மூஞ்சியெல்லாம் பார்க்க முடியாது. அந்த பக்கம் சரக்கு மட்டும் வரும், வெளியில் வரும். ஆ எப்படி அரசு நடக்குதுன்னு பாருங்க.
ஓகே.
senthil balaji அரசு. இப்போ இதுக்கு senthil balaji தான் முடியும், வேறு யாரும் முடியாது.
ஓகே.
ஏன் முடியாதுன்னா, நீங்கள் இந்த கடைகள் பூராமே செந்தில் பாலாஜிக்கு வேண்டிய வட்ட செயலாளர்களுக்கு கொடுக்கப்படுது.
ஓகே.
கொடுக்கப்பட்ட பிறகு நீங்கள் முதலமைச்சரை போய் சந்திக்கிறாங்க. இதெல்லாம் நடந்து கடந்த காலத்தில் ஐ பெரியசாமி மூத்த அமைச்சர், ஏ ஏவா வேலு, நேரு, பொன்முடி, இப்படி அஞ்சு பேர் போகிறாங்க முதலமைச்சர் பார்த்து.
ம். ம். ம்.
என்ன அஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கீங்க, ஏதாவது திட்டம் கிட்டம் போட்டு?
<laughs> ம்.
ஒன்றும் திட்டம் இல்லை தலைவரை, எங்கள் மாவட்டத்தில் டாஸ்மார்க் கடை பூரா senthil balaji ஆள் வச்சுருக்காங்க.
ஓகே.
அவனும் கட்சிக்காரன் தான், எங்களை நம்ம எவனுமே மதிக்க மாட்டேங்கிறான்.
ம். மதிக்க மாட்றாங்க. அவர் கட்டுப்பாட்டில் இருக்காங்க.
அதனால் அவர் கட்டுப்பாடு இருக்கிறான். ஆ பொங்கல் வந்தால் அவர் இனாம் கொடுக்குறாரு, தீபாவளி வந்தால் அவர் இனாம் கொடுக்குறாரு, எங்களை எவனுமே பார்க்க மாட்டேங்கிறான்.
ம்.
அதனால் இந்த மாவட்டங்களில் மட்டும் நாங்கள் ஆளை போட்டு கடையை நடத்திக்கிறோம், கடையை நடத்திக்கிறோம்.
நடத்திக்கிறாங்க.
அப்போ முதலமைச்சர் எல்லாம் கேட்டு சொன்னாராம், சரி அப்போ நீங்கள் நடத்திங்க, அஞ்சு மாவட்டம் மட்டும் இல்லை, எல்லா முப்பத்தொம்போது நாற்பது மாவட்டம் நீங்களே நடத்திங்க.
ம். ம்.
senthil balaji செய்கிற பார்ட்டி ஃபண்டை, ஆ senthil balaji கூட்டுற ஐம்பதாயிரம் பேரை நீங்களே கூட்டிங்க, எல்லாத்தையும் நீங்களே அஞ்சு பேரும் சேர்ந்து எடுத்துங்க.
ம். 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 ஓகே. ம்.
அஞ்சு பேரும் வந்த வழியாக பார்த்து திரும்பி போயிட்டாங்களா?
<chuckles> திரும்பி போயிட்டாங்க.
ஏன் senthil balaji வேலை எங்களால் செய்ய முடியாது.
ஏன் மூத்த அமைச்சர்களாக இருந்து, மூத்த கட்சி நிர்வாகிகளாக இருந்து ஏன் இவங்களால செய்ய முடியாது?
ம்
நீங்கள் உங்களோட தனிப்பட்ட பார்வை என்ன சார்?
அதாவது இந்த அஞ்சு அமைச்சர்ட்டையும் போகாமல் நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் தியாகி senthil balaji யார்கிட்ட கொடுக்க சொன்னார் தெரியுமா?
ம்.
முத்துச்சாமிகிட்ட கொடுக்க சொன்னார்.
ஓகே.
ஏன்? முத்துச்சாமி எம்ஜிஆர் காலத்தாள், இந்த டாஸ்மார்க்கில் கையை வைக்க மாட்டார்.
ம்.
என்ன ஒரு இருக்குதோ அதை நீங்கள் பார்த்துக்கப்பா அப்படிங்குவார். இந்த அஞ்சு பேரை போட்டால் உறிஞ்சிடுவாங்க அஞ்சு பேர்.
உறிஞ்சி எடுத்துப்பாங்க.
அப்போ அப்போது செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் senthil balaji அரசியலுக்கு வந்தது ரெண்டாயிரத்தில். எந்த கட்சிக்கு வராருன்னா முதல்ல மதிமுகவுக்கு வரார். மதிமுகவிலேருந்து அப்புறம் திமுகவுக்கு போகிறார். மதிமுக வியாபாரம் ஆகலை, திமுகவும் வியாபாரம் ஆகலை. நேராக எங்கே போகிறாரு? கலைராஜனை பார்க்குறாரு. இந்த பழைய டி நகர் எம்எல்ஏ கலைராஜன் இருக்கார்ல, அவரை பார்க்குறாரு.
ஓகே. ம். ம்.
பார்த்து அதிமுக நம்மளை சேர்த்து விடுங்கிறார். இவர் பள்ளிக்கூடத்துலேருந்து வந்து பல வருஷம் ஆகி போச்சு. மாணவரணி தலைவர், ஆ மாணவரணி தலைவர் ஆன பிறகு செந்தில் பாலாஜியை இவ்வளவு மூளை உள்ள ஆளு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சென்னைக்கு வரும்போதெல்லாம் நேராக அவர் முதல்ல காலை தூங்கி எந்திரிச்சோன்னு ஒம்பது மணிக்கு போகிற இடம் ஜெயா டிவிக்கு.
ஓகே.
ஜெயா டிவிக்கு போய் எல்லாத்துக்கும் காந்தியை அடிச்சு விடுவார்.
ம்.
அடிச்சு விட்டா கரூரில் senthil balaji நடத்துகிற நிகழ்ச்சி மட்டும் ஜெயா டிவியில் ஓடும்.
ஓகே.
ஜெயா டிவியில் ஓடுனா யார் பார்ப்பாத? ஜெயா டிவியில் ஓடுனா ஜெயா பார்க்கும், ஜெயலலிதா பார்க்கும்.
ஆமாம். ம்
ஓ, ஆக்டிவாக கட்சியில் வேலை செய்கிறாரா? இப்படித்தான். அதாவது டார்கெட்.
ம் ம்
அதாவது நீங்கள் துப்பாக்கி சொல்கிறவனை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்க்க மாட்டான், எதை மட்டும் பார்ப்பான்?
இலக்கு, இலக்கை மட்டும் பார்ப்போம்.
ஆ, அதுதான், அதே தான் senthil balaji.
ஒரு தொலைநோக்கோட ஒரு அரசியல் செஞ்ச ஒரு நபர்.
அப்போ
ம்
அப்போ இந்த அரசியல் தான் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பிடிச்சிருக்கு. ஒரு வேலையை மற்ற அமைச்சர்களை கூப்பிட்டு இதை செய்யுங்க, அது ஓட்ட இது ஓட்ட, தலைவராய் வேலையை கொடுங்க நான் பார்த்துக்கிறேன்.
ம்
யார் வேலையை கொடுங்க தலைவர், நீங்கள் ரெஸ்ட் நான் பார்த்துக்கிறேன், அவ்வளோதான். ஒரே வார்த்தை, அதுக்கு பதில் ஒரே வார்த்தை தான்.
ஓகே. வெறும் சம்பாதிக்கிறது சம்பாதிக்கிறது பிரதான நோக்கம்.
ஆ
மற்ற அமைச்சர்கள் மாதிரி சம்பாதிக்கிறது மட்டுமே நோக்கமாக வச்சுக்காம எப்படி கட்சி வேலை செய்யணும், ஆட்களை கூட்டணும், தலைமையை எப்படி தனக்குள்ளே தக்க வச்சுக்கணுன்ற ஒரு ஒரு நுணுக்கங்கள் நிறை நிறைந்த நபர்.
ஆ இதுதான். நீங்கள் செந்தில் பாலாஜியோட சிறப்பை சொல்லிகிட்டே போனால் ஏதோ நம்ம senthil balaji ரசிகர் மன்ற தலைவராகிடுவோம்.
ஆமாம் ஆமாம், அப்படிதான் நினைக்கிறேன்.
அதாவது முந்நூறு கோடி ரூபாய் தேர்தலுக்கு முன்பு நிதி கொடுக்குறார்.
ம் திமுக.
யாருக்கு? திமுக சபரீசனுக்கு முந்நூறு கோடி ரூபாய் நிதி கொடுக்கும்போதே சொல்கிறாரு, எனக்கு இபியும் டாஸ்மார்க்கும் வேணும்.
ம்
எலெக்ஷனே நடக்கலை, வெற்றியே பெறல, ஓட்டே என்னலை, பூத்தில் எவனோ ஓட்டே போடலை.
பெறலை. ஆனால் துறையை வந்து
என்ன கேட்குறாரு? இபியும் டாஸ்மார்க் ரெண்டு எனக்கு கொடுத்துடணும்.
இபியும் டாஸ்மாக்
இதுக்கு முந்நூறு கோடி ரூபாய் விலை. மாப்பிள்ளைகிட்ட மாப்பிள்ளை சார்கிட்ட முந்நூறு கோடி கொடுத்தாச்சு, பேரம் பேசியாச்சு.
பேரம் பேசியாச்சு.
பே இதுக்கு நடுவில் கரூர் ஆற்று மண்ணை கட்சிக்காரனுக்கு கொடுத்துடணும். இந்த ஒப்பந்தம் தான் முதன்மையானவரிடம், முதலமைச்சரிடம் கொண்டு போய் சேர்த்த தகுதியே இதுதான்.
ஓகே.
அப்போ இதை பார்த்து annamalai பயப்படுறாரு, எட வேலுமணி பயப்படுறாரு.
ம்
ரெண்டு பேரும் ரெண்டு senthil balaji, ரெண்டு செ ஆமாம்.
செந்தில் பா
இன்றைக்கி உள்ளாட்சித்துறையை கேட்டு வாங்கி எஸ்பி வேலுமணி துணை முதலமைச்சர் ஆகணும்னு இன்றைக்கி எடப்பாடி டிமாண்ட் வைக்கிறார்.
ம் ஆமாம்.
பிஜேபி மூலம், ஜக்கி மூலம், அமித்ஷா மூலம். எனக்கு ஓபிஎஸ் இல்லைல்ல, ஓபிஎஸ்ஐ விட நான் பத்து மணி கட்சிக்கு வேலை செய்கிறேன், எனக்கு என்ன கொடுக்கணும்?
ம் ம் துணை முதல்வர்.
துணை முதலமைச்சர். இதுதான் எடப்பாடிக்கு வேலுமணிக்குமான சண்டையே அதுதான்.
ம் ம்
துணை முதலமைச்சர் கொடுத்தா அடுத்து என்ன கேட்பார்? முதலமைச்சர். நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நான் ஒரு பத்து நாளைக்கு அதில் உட்காந்துக்கிறேன்.
முதலமைச்சர்.
அந்த டெல்லியிலேருந்து அமித்ஷா, ஆமாம் நல்ல பையன் வேலுமணி, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க எடப்பாடி, அவருக்கு கொடுங்க. இந்த மாதிரி ஜக்கி மூலம் டெல்லிக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஆள் வேலுமணி. இந்த வேலுமணி யார்கிட்ட தண்ணி குடிக்கிறாரு?
ம் செந்தில் பாலா பாலாஜி கிட்ட.
senthil balaji. அப்போது டெல்லி என்ன நினைக்குதுன்னா, வேலுமணி யாரை கூட டீல் பண்ண முடியாமல் இன்னொரு புது டெல்லி வேலுமணி இருக்கார், அவர் தான் annamalai.
ம்
annamalai ஐயோ நான் ஒன்றுமே பண்ண முடியல கோயம்புத்தூருக்குள்ளே, எனக்கு அடையாளமே இல்லை, எப்படியாவது நீங்கள் பிஜேபியுடைய அழுத்தம், அண்ணாமலையுடைய அழுத்தம், வேலுமணியுடைய அழுத்தம் தான் செந்தில் பாலாஜியை திகாருக்கு அள்ளி கொண்டு போவதற்கான திட்டம் உருவான இடமே டெல்லி தான்
டெல்லி. ஆனால் அதுலேயும் அதையும் அந்த திட்டத்தையும் முறியடித்து இங்கேயே இருந்து உறுதியாகவும் இருந்திருக்காரு.
இருந்திருக்கார்.
ம்
இப்போ தென் மாவட்டத்தில் இப்போ முதலமைச்சரே கூப்பிட்டு நீங்கள் அதை பார்த்துங்க. தென் மாவட்டங்களில் ஒரு பெரிய கம்யூனல் அரசியல், முக்குலத்தோர் அரசியல், நாடார் அரசியல், தேவேந்திர குல வேளாளர் அரசியல், மூணு பெரிய முக்கடல், வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இந்து மகாக்கடல் சந்திக்கிற இடம்.
ம். அரசியல். ம்.
அங்கே யாரும் முழுசாக போய் தம்பி வர முடியாது.
ஆமாம். ம்.
அங்கே எனக்கு தெரிஞ்ச ஒரு கலெக்டர் இருந்தார், முத்துக்குமாரசாமின்னு, தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் நேர்மையான மனிதன்.
ஓகே. ம்.
இப்போ ஓய்வு பெற்றிருப்பார். அவர் தான் சொன்னார், என்னை கூப்பிட்டு சீஃப் செக்ரட்டரி ஹரிபாஸ்கர் கூப்பிட்டு சொன்னார், உன்னை நாங்கள் கலெக்டராக போட போகிறேன் அப்படின்னு. இல்லை, நான் அது ஒரு சென்சிட்டிவான ஏரியா.
எங்கே மதுரை இல்லையா?
இல்லை, தூத்துக்குடி சவுத்தை சொல்கிறேன், அங்கே உன்னை கலெக்டராக போட போகிறேன்னு சொன்னார்.
தூத்துக்குடி. ஓகே. ம் ம்.
ஹரிபாஸ்கர் சீஃப் செக்ரட்டரி சொன்னாராம், ஐயா அது சென்சிட்டிவான ஏரியா, தூத்துக்குடியில் முக்குலத்தோர் டாமினேஷன், திருநெல்வேலியில் தேவேந்திர குல வேளாளர், நாடார், இத்தனை பேரும் யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க.
ம். வேளாளர். ம்.
என்னை போட்டு ஏதாவது லாண்ட் ஆர்டர்னா என்னை தூக்கி அப்படி திருப்பி என்னை சஸ்பெண்ட் பண்ணுவேன், அதெல்லாம் வேண்டாம். இல்லை, அம்மா நல்ல ஆளாக போட சொல்கிறாங்க, அம்மா நல்ல ஆளாக நான் தேடுனதில் உன்னை தாயா தெரியுது, நீ என்னையா, நீ அம்மாட்ட என்னை பேச்சு வாங்கி கொடுக்காத, நீ தயவு செய்து போய் ஜாயின் பண்ணியா.
ம். ஏன் நல்லா ஆளா? ம்.
வேண்டா வெறுப்பாக போய் தூத்துக்குடியில் ஜாயின் பண்ணேன். அந்த ஐஏஎஸ் அதிகாரி முத்துக்குமாரசாமி ஐஏஎஸ் அதிகாரி.
ஓகே.
அப்போ ஸ்டெர்லைட் ஆரம்பிக்கிற காலத்தில் அவர் தான் இருந்தார். வீட்டில் ஐம்பது கோல்டு காயின், பட்டு வேட்டி, பட்டு புடவை, பழம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாராம். யார்? அனில் அகர்வால், ஸ்டெர்லைட் ஓனரு.
ம். ம். ம்.
அப்போ சொன்னாராம், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், இந்த பழத்தை மட்டும் எடுத்துக்கிறேன்.
வேண்டாம்.
நீங்கள் உடனே சீஃப் செக்ரட்டரி அடுத்த செகண்ட் லைன் லைனில் வராரா, யோ வாங்கி வச்சுக்கியா, உனக்கு வேண்டான்னா எனக்கு கொடுத்துக்கியா, நான் எடுத்துக்கிறேன்.
<laughs> ஓகே.
அடுத்த நிமிஷம்.
அடுத்த நிமிஷம் வாங்கலன்ற தகவல் அங்கே போயிடுச்சு.
அப்போ இப்படியான டெல்லி மெட்ராஸுக்கு வந்து சீஃப் செக்ரட்டரி ஆஃபீஸு, இப்படியான மாவட்டம்.
ம். ம். ம்.
இந்த மாவட்டத்துக்கு இப்போ யாரை போடுறாங்க? senthil balaji.
senthil balaji
senthil balaji முக்குளத்தோரையும் அனுசரிக்கிறாரு, நாடார்களையும் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, தேவேந்திர குல வேலை, மூணு பேரையும் பகிர்ந்து பகிர்ந்தளிக்கப்படுகிறது.
என்ற குலவேளாறு.
எது? டாஸ்மார்க்.
ஓகே.
அப்போது கொங்கு பெல்ட்டில் என்ன அரசியலை செஞ்சாரோ அதே அரசியலை தென் மாவட்டத்தில் நீங்கள் முக்குலத்தோர் தலைவராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசால் செய்ய முடியல.
ம். வட்டத்தில். ம்.
அதே போல் அங்கே பழைய சபாநாயகர் இருக்கார் ஆவுடையப்பன், அவரால் என்னால் முடியாதுன்ட்டார்.
ஓகே.
ஏன்னா இவர் முக்குலத்தோர், தேவேந்திர குல வேளாளர் கட்டு கட்டுப்பாடுகள் வர மாட்டாங்க, இவர் முக்குலத்தோர் நாடார் கட்டுப்பாடுகள் வர மாட்டாங்க.
ம். வரமாட்டாங்க.
ஆனால் senthil balaji அத்தனை பேரையும் என்ன பண்ணிட்டாரு, எல்லாம் இது டாஸ்மார்க் தான்.
கண்ட்ரோல் எடுக்கிறாரு. டாஸ்மாக். ம்.
இப்போ கொடுத்த பிறகு தென் மாவட்டத்தில் அரசியல் அப்படியே யார் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு?
senthil balaji.
செந்தில் பாலாஜியினுடைய கட்டுப்பாட்டில் வந்துருச்சு.
ஓகே.
முப்பது எம்எல்ஏ டார்கெட், முப்பது எம்எல்ஏ தொகுதி டார்கெட்டு, ஒன்றிய, நகரம், கிளை, வட்டம், புட்டம் எல்லாம் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு.
ம்.
அப் ஓட்டு லிஸ்ட்டு எப்போ தேர்தல் அறிவிச்சா அறிவிப்பு அறிவிப்பதற்கு முன்பே அங்கே எல்லாம் பதுக்கப்பட்டு பணம் பாய்ஞ்சிரும். இந்த வேலையை யார் செய்கிறா?
ஓகே.
நானே ஈரோடு இடைத்தேர்தலில் ஒரு பெரிய செய்தியை கண்டுபிடிச்சேன்.
ம் ம்
என்ன செய்தினா, ஈரோடு இடைத்தேர்தலில் முத்துசாமி என்ன தெரியுமா பண்ணார்?
ம்
அவர் ஒரு, ஏன்னா செந்தில் பாலாஜியால் கண்டுபிடிக்கப்பட்டால் தான் முத்துசாமி. ஏங்க அந்த டிபார்ட்மெண்ட் யார்ட்டையும் கொடுக்காதீங்க, முத்துசாமிகிட்ட கொடுக்கறனார்ல.
ஓகே. ம் ம்
முத்துசாமி என்ன பண்ணார்? அந்த தொகுதியில் எனக்கு தெரிஞ்சு ஐம்பது கோடி ரூபாய் செலவு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில்.
ஓகே. ம்
பணம் கொடுத்த பூரா வெளியூர் ஆள்,
ஓகே.
உள்ளூர் ஆளே இல்லை.
ஏன், என்ன காரணம்?
ஆ என்ன காரணம்னா, உள்ளூர் ஆள் ஒரு கோடி கொடுத்து ஐம்பது லட்சம் ஆட்டையை போட்டுருவான்.
ஆமாம், பாதிக்கு பாதி முழுகிடுவாங்க.
அப்போது அங்கேருந்து ஒரு ஒரு பாட்டி, மகன் பேர் எம்ஜிஆர் தாசன், அதிமுக பரம்பரை குடும்பம், மூணு பேர் சாட்சியோடு நான் வச்சுருக்கேன்.
ம் ஓகே. ம்
அப்போது அந்த பாட்டி சொல்லுது, முத்துசாமி மகராசனாக இருக்கணும் ஐயா, என்ன கொடுத்த ஆயிரம் ரூபா முழுசாக வந்து சேர்ந்துருச்சு.
ம் ஓகே.
எங்கள் வீட்டில் நாலு ஓட்டு, எந்த ஓட்டு? ரெட்டையில ஓட்டு. நாலு ஓட்டும் நாலாயிரம் ரூபாய் வாங்கிட்டு யாருக்கு ஓட்டு போட்டோம்?
திமுக
திமுகவுக்கு. முத்துசாமி வந்ததுனால ஆயிரம் நாலாயிரம் ரூபா முழுசாக வந்து சேர்ந்தது. உள்ளூர் சாமி வந்திருந்தான்னா ரெண்டாயிரம் அவன் ஆட்டையை போட்டு எங்களுக்கு ரெண்டாயிரம் தான் வந்திருக்கும்.
ரெண்டாயிரம் தான் வந்துடும்.
இந்த ஃபார்முலா யார் கண்டுபிடிச்சது? senthil balaji.
Senthil Balaji. Okay.
Senthil பாலாஜியினுடைய கரூர் கம்பெனிஸ், கரு அதுக்கு என்ன பேர்?
ம் கரூர் கம் கம்பெனிஸ்.
கரூர் கம்பெனி. கொடுத்த காசை அப்படியே கொண்டு சேர்க்குறான் முழு முழுசாக.
ம் முழுசாக போய் சேர்க்கும்.
கொடுத்த காசை முழுசாக கொண்டு போய் சேர்க்குறான். இதனால வாங்கினவனுக்கு முழு காசு போய் சேருது.
ஓகே.
இதுதான் கொங்கு பெல்ட்லேயும் நடக்கும், தென் மண்டலத்திலையும் நடக்கும்.
மாவட்டம்
அப்போது முப்பது முப்பது அறுபது சீட்டு உறுதியாக்கப்படும்.
உறுதியாயிடுச்சு.
இதை இதில் தான் காய்ச்சல் வந்துருச்சு. யாருக்கு? annamalai க்கு.
annamalai
annamalai டெல்லிக்கு. இவன் இந்த ஆள் இருக்க வரைக்கும் என்னால் கொங்கு பெல்ட் அரசியலே பண்ண முடியாது.
பண்ண முடியாதுன்னு ரைடு விடுறாரு.
இது இதுதான் நடக்குது.
இல்லை, இப்போது துணை முதல்வராக அதை கேட்குறாங்க உதயநிதி அவர்கள்கிட்ட. இந்த மாதிரி ரைடை பற்றி கேட்கும்போது அவர் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறதுனால இந்த ரைடு விடுறாங்கன்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் இப்போ இந்த ரைடு மூலமாக senthil balaji அடக்க முடியும்னு நினை நினைக்குது இவங்க. உண்மையிலேயே அடங்குவாரா? பயந்து பின்வாங்குவாரா?
வாய்ப்பே இல்லை. அதாவது இந்த உதயநிதி இன்னைக்கு பொதுவாக சொல்லியிருக்கார், உண்மையாகவே நீங்கள் மும்மொழி கொள்கை, தொகுதி சீரமைப்பு முப்பத்தி ஒம்பது முப்பத்தொன்னாயிரம், இது ரெண்டையும் வச்சு தேர்தலை சந்திப்பதற்கு திமுகவுடைய திட்டம்.
ம் ம்
ஆனால் நீங்கள் ரெய்டு விடணும், துரைமுருகன் வீட்டுக்கு போயிருக்கணும்ல, மூர்த்தி வீட்டுக்கு போயிருக்கணும்ல, ஏவா வேலு வேலு வீட்டுக்கு போயிருக்கணும்ல.
ம் ம்
ஏன் அவங்கெல்லாம் அண்ணா தி அண்ணா திமுக அமைச்சர்கள் இல்லையா? ஆ ஆ திமுக அமைச்சரா இல்லையா?
போகணுன்னா இருக்கிற எல்லா அமைச்சர் வீட்டுக்கும் போ.
நேரு வீட்டுக்கு போயிருக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
குண்டு பல்பை முப்பது ரூபா பல்பை மூணாயிரம் ரூபாய்க்கு பில்லை போட்டு எடுக்கிறாரு நேரு.
ம்
ஆ அங்கெல்லாம் போயிருக்கணுமா இல்லையா? ஏன் போகலை? இருக்கிறதுலையே நீங்கள் டேஞ்சரான ஆள் யார்? செந்தில் Balaji தான்.
senthil balaji.
அப்போது நீங்கள் ஒரு நாலஞ்சு குழந்தை இருந்தாலும் சுட்டி குழந்தைய பார்த்து அப்பா அம்மா பயப்படுவாங்க.
ம்
ஏன் அது சும்மா இருக்காமல் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கு, மீதி சாப்பிட்டா தூங்கிடும், ஏதாவது திங்கிற கொடுத்தா தின்னுட்டு படுத்துக்கும்.
ம்
இந்த சுட்டி குழந்தை சும்மா இருக்கு என்ன பண்ணும்? ஏறும், பல்ட்டி அடிக்கும், குதிக்கும், இவன் இவனை குத்தும், அவனை அடிக்கும், அப்பனை இழுக்கும், ஆத்தால சண்டைக்கு போகும்.
ம்
இந்த சுட்டி குழந்தை தான் senthil balaji.
senthil balaji
அப்போது Senthil பாலாஜியை பார்த்தா தான் டெல்லிக்கு பயம்.
பயம்.
இந்த இந்த இவரை எப்படியாவது தட்டி வைக்கணும், எப்படியா கட்டி வைக்கணும் என்பதற்காக தான் இபிக்குள்ளே ரெய்டு, டாஸ்மார்க்குள்ளே ரெய்டு, senthil balaji உற்றார் உறவினர் நண்பன் எல்லாரும் பினாமி எங்கெங்கே பதுக்கி வைக்கிறாரோ அத்தனை பக்கம் ரெய்டு.
ஓகே. ம்
இப்படி ரெய்டு விடுவதன் மூலம் செந்தில் பாலாஜியை கட்டுப்படுத்தவோ முடக்கவோ முடியாது என்பது நீங்கள் இரண்டாவது முறை யார் தெரிஞ்சுக்குவா?
கட்டுப்படுத்த முடியாது,
அண்ணாமலையார். அவரும் கரூர், இவரும் கரூர்.
ம் ம்
ஆ ஒரு ஒரு கரூரை பற்றி இன்னொரு கரூர் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளும். senthil balaji இந்த தேர்தலில் திமுக தோற்று போக உறுதி, அது மாற்றம் இல்லை.
ம்
இருந்தாலும் senthil balaji கொடுக்கப்பட்ட வேலையை செய்து முடிப்பார்.
செவ்வனமே செஞ்சு முடிப்பார்.
அதுதான் senthil balaji.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.